அறிவுடை பெரியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றிலே லண்டன் வட்டமேசை மாநாட்டை முடித்துவிட்டு திரும்பிய காந்திக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. நேருவை எந்த முன்னறிவிப்பின்றி சிறைப்படுத்தினர். அதே போல காமராஜரையும் சிறைப்படுத்த சூழ்ச்சி பண்ணினர். எப்படி? போலீஸ்காரர் தலை சீவப்படும் என்று விருதுநகரிலே வெள்ளைக்காரர்கள் போஸ்டர் ஒடி ஒட்டினர். அதுவும் இந்திய கூலிப்படையை வைத்து. தமிழ்நாட்டிலே எட்டப்பர்களுக்கும் குடிலர்களுக்கும் பஞ்சம். காமராஜரே இந்த வேலையை பண்ணினார், போலீஸ்காரர் தலை சீவப்படும் என்றார் என்று பொருளை கட்டி அவரை சிறைப்படுத்தினர். அவரோ ஜாமீனில் வெளிவர மறுத்தார். பிறகு உண்மை தெரிந்து முகில் கிழித்து வெளிக்கிளம்பும் முழுமதியாய் வெளிவந்தார். இப்போது ராகுலுக்கும் ராகுலுக்கும் அதே தண்டனையை அளிக்க சூழ்ச்சிக்கின்றனர். எப்படி? ஒன்றிலே சிறைப்படுத்த வேண்டும் அல்லது நாட்டை விட்டு விரட்டடிக்க வேண்டும் என்று முதலில் கட்டமாக பா பாராளுமன்றத்திலே அவருடைய பேச்சை திரிக்கின்றார்கள். இந்த பாராளுமன்றத்திலே அவர் இந்து மதத்தின் படங்களை காட்டி திரிசூலமும் சிவன் கழுத்து பாம்பும் அன்பைத்தான் காட்டுகின்றது என்று சொல்ல, இவர்களோ அதை திரித்து வன்முறையைத்தான் இந்து மதம் போதிக்கின்றது என்று இந்த ராகுல் போதிக்கின்றார் என்று சொல்ல, நாட்டு மக்களே பார்க்கின்றார்கள் நடக்கின்ற நாடகத்தை. கெட்டிக்காரன் பொழுது எட்டே நாளில் தெரியுமாம். அது மட்டுமா, ராகுலை பார்த்து பப்பு பப்பு என்று கேள்வி பண்ணுகின்றார் பிரதமர். பப்பு என்றால் வடமொழியிலே சிறுவன், சின்ன பிள்ளை என்று பொருள். அறியாத சிறுவனா ராகுல் ஞானம் நிறைந்து பேசுகின்றாரே, உலக மக்களும் பார்க்கின்றார்களே. அதுபோல இயேசுபிரானும் சிறுவர்களுக்குத்தான் ஆண்டவன் அளித்த ஞானம் உண்டு என்று சொல்லுகின்றார். மத்தேயு பதினொன்று இருபத்தி ஐந்து. பிதாவே, ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் தெரியாத ஒன்றை சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தால் உம்மை புகழ்கின்றேன் என்கின்றார். அதேபோல இந்து மதத்திலும் பிரம்மன் ஒரு முறை கைலை மலைக்கு வந்தபொழுது விளையாடி கொண்டிருந்த சிறுவன் முருகனை அலட்சியம் பண்ணிவிட்டு போக அவனை தடுத்து நிறுத்தி, ஏய் பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொல் என்று கேட்க அவன் பிரம்மன் ஆந்தை பேந்தியாய் விழிக்க, சிவன் வந்து ஐயோ பெரிய பிரம்மனை இப்படி கேவலப்படுத்தி விட்டாய் என்று சொல்ல, அப்பொழுது நீங்களே அர்த்தம் சொல்லுங்களேன் என்று கேட்க சிவனும் முழிக்க, அப்பொழுது சிறுவன் பிரணவ மந்திரத்துக்கு அர்த்தம் சொல்லுகின்றார். ஆகவேதான் அவருக்கு பட்ட பெயர்கள் வந்தன, தட்சிணாமூர்த்தி, தகப்பன் சுவாமி, குமரகுருபரர் என்று. என் பாடலே இருக்கின்றது, அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா. அது மட்டுமல்ல, பப்பு பப்பு என்று பிரதமர் கிண்டல் பண்ணினால் நாட்டு பிள்ளைகள் அவரை அப்பு அப்பு என்று கட்டித் தழுவுகின்றன. ராகுலை அப்பு என்றால் தகப்பன் என்று பொருள். ஆகவே பப்பு பப்பு என்று யாரையும் கிண்டல் பண்ணாதீர்கள், இழிவுக்கு ஆளாகாதீர்கள்.